Welcome to Bavi's Kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் ரெண்டு முட்டையை வச்சு ஒரு ரைஸ் செய்யலாம். அதுக்கு பேனை அடுப்பில் வச்சு நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். இதில் கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, வெட்டி வச்சுக்கிற பெரிய சைஸ் ஒரு வெங்காயம் நல்லா வந்து நிறம் மாதிரி வதங்கணும். இப்போ நல்லா நிறம் மாறிட்டு வருது. கூட கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும், வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு பெரிய சைஸ், நல்லாவே பெரிய சைஸ் தக்காளியை ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்தலாம். இப்போ தண்ணி கலந்து ஊற்றிடலாம். இது நல்ல பச்சை வாசனை போகணும். இதில் நம்ம சாதத்துக்கு ஏற்கனவே உப்பு இருக்கிறதுனால இந்த இதுக்கு மட்டும் உப்பு கொஞ்சோண்டு கால் டீஸ்பூனுக்கு குறைவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். ஏற்கனவே நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கிறதுனால உரப்புக்கு மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம். இதனால கொதிக்கட்டும், மூடிடும். நல்லா இது வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா வற்றி பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் கொதிக்கட்டும். நல்லா வத்திருச்சு. கூட கொஞ்சமே வத்தினாலும் ஒன்றும் கிடையாது. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம்.
ஏற்கனவே உப்பு முட்டைக்கும் சேர்த்து போட்டிருக்கறனால நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்க்க வேண்டாம். இப்போ கொஞ்சம் முட்டை வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் விடுவோம். நல்லா வெந்துருச்சு முட்டை. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை சேர்த்தலாம் சாதத்தை. இதை நான் சாதம் போட்டு கிண்டியிருக்கேன். ஆனால் இதை குக்கரில் வச்சு ஒரு சாதம் மாதிரி செஞ்சிடலாம். இதே மெத்தடு தான். ஏன்னா ஒரு விசில் வச்சு எடுக்கணும், அவ்வளோதான். Egg rice ready. Coriander leaf தூவி இறக்கிடும். Tomato egg rice ready.